أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله لطيف بعباده يرزق من يشاء وهو القوي العزيز. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் நேற்றைய இரவில் பள்ளி வாயில்களில் தொழுகை முடிந்து யாசீன் ஓதி நம்மவர்களுக்கும் நம்மை விட்டு மறைந்திருக்கின்ற உறவுகளுக்கும் உலக முஃமின்கள் முஸ்லிம்களுக்கும் நாமெல்லாம் துஆ செய்தோம். நம்முடைய சந்ததிகளுடைய நலனுக்காக வேண்டியும் நம்முடைய நலனுக்காக வேண்டியும் உலக மக்கள் அனைவர்களின் நலனுக்காக வேண்டியும் துஆ செய்தோம். அல்ஹம்துலில்லாஹ். அதை தொடர்ந்து அடக்கம் செய்யப்பட்ட நல்லோர்களை சந்திக்க சென்றோம். அது ஜியாரத். அதைத் தொடர்ந்து அல்லாஹுடைய அருள் கொண்டு இன்று பலர்கள் நோன்பு நோற்றிருக்கிறார்கள் என்கிற போது, இன்றைய நாள் இறைவன் விரும்புகின்ற வகையில் நாம் அமைத்து கொண்டோம் என்பதை விட அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்வின் ஒரு பகுதியை இப்படி அமைத்திருக்கிறான் என்று நாம் நினைத்து பார்த்து ரப்பல் ஆலமீன் அல்லாஹுவை புகழ கடமைப்பட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நாம் செய்கின்ற செய்திட்ட அனைத்து இபாதத்துகளையும் துஆக்களையும் அல்லாஹ் ரஹ்மான் கபூல் செய்து இம்மையிலும் மறுமையிலும் நிரப்பமான நற்பாக்கியங்களை நபிமார்கள் நல்லோர்களுக்கு வழங்கியது போல நம்மவர்களுக்கும் வழங்கி நம்மை மகிழ்ச்சிக்கு உள்ளாக்குவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, பத்து சஹாபாக்கள் இந்த பராத்துடைய இரவு குறித்து பேசுவதை ஹதீசுகளை நாம பார்க்கிறோம். பத்து சஹாபாக்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீசுகளை நாம பார்க்க முடியும். அதுல ஒரு சஹாபி அபு மூசல் அல் அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் இப்னு மாஜா அப்படிங்கிற கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. உலக மக்கள் முஃமின்கள் அனைவர்களாலும் அறிஞர் பெருமக்களாலும் அங்கீகரிக்கப்பட்ட ஆறு நூல்கள் உண்டு, புகாரி, முஸ்லிம் அவைகள் உட்பட. அதில் இப்னு மாஜா அப்படிங்கிற கிதாபும் அந்த ஆறில் ஒன்று. இந்த கிதாபில் பராத்தினுடைய இரவு தொடர்பாக தனி பாடமே இருக்கிறது. இந்த இரவினுடைய சிறப்பை பற்றி பேசப்படுகின்ற தனி பாடமே இருக்கிறது. அன்பானவர்களே, பராத்துடைய இரவு என்பது சத்தியமானது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் பைஹக்கி அப்படிங்கிற கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த இரவில்தான் இந்த ஆண்டில் எந்தெந்த குழந்தைகள் பிறக்கும், எந்தெந்த குழந்தைகள் பிறக்கும் என்பது தீர்மானிக்கப்படும். இந்த இரவில்தான் எந்தெந்த மனிதர்கள் இந்த வருஷத்தில் மரணத்தை தழுவுவார்கள் என்பது தீர்மானிக்கப்படும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப நபியிடத்தில் கேட்ட அந்த செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நமக்கு அறிவித்து தருகிறார்கள். பைஹக்கி இமாம் இந்த செய்தியை பதிவு செய்கிறாங்க. இந்த இரவில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கால்கள் வீங்கும் அளவிற்கு இரவில் நின்று இறைவனை தொழுதார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க. நீண்ட நெடிய நேரம் ரப்பிடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். அந்த பிரார்த்தனை எப்படி இருந்தது? சுஜூதில் சப்தமிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரப்பிடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். அதிகாலையில் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபி செய்த பிரார்த்தனையை நபியிடத்திலே சொன்னபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், ஆயிஷாவே, நான் செய்த துஆவை நீ கேட்டாயா, அதை மனனம் செய்து விட்டாயா என்று ஆச்சரியத்தோடு கேட்டுவிட்டு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துஆவை எனக்கு சொன்னார்கள், என்னை கேட்கும்படி சொன்னார்கள், சுஜூதில் இருந்து கேட்கும்படி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள் அப்படிங்கிற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். என்பது மட்டுமல்ல, இதை மற்றவர்களுக்கும் நீ சொல் என்று ஆயிஷா அம்மையார் அவர்களிடத்திலே நபிகளார் கேட்டுக்கொண்டார்கள் என்பதையெல்லாம் ஹதீசுகளில் நாம பார்க்கும்போது இந்த இரவு எவ்வளவு சிறப்பை கொண்டிருக்கிறது என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அந்த துஆ ஒரு நீண்ட துஆ, அதில் ஒரு சுருக்கமான சில செய்திகளை நாம பார்ப்போம். சுஜூதில் இருந்து கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார்கள், ரப்பே, என்னுடைய உடலாலும் என்னுடைய எண்ணங்களாலும் நான் உனக்கு முன்னால் பணிந்து நிற்கிறேன். நீ தருகின்ற அருட்கொடைகளை சார்ந்து நான் இருக்கிறேன். என்னுடைய வாழ்நாளில் பெரும்பாவங்கள் நடந்திருந்தால் அந்த பாவங்களை, பெரும்பாவங்களை நான் ஒப்புக்கொள்கிறேன் ரப்பே. எனக்கு நானே அநீதி இழைத்து கொண்டேன். சொல்றது யாரு? ரப்பிடத்தில் மன்றாடுவது யார்? முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரப்பிடத்தில் சொல்றாங்க, பேசுறாங்க. சுஜூதில் இருந்து, யா அல்லாஹ், என்னுடைய வாழ்நாளில் பெரும்பாவங்கள் நடந்திருந்தால் அந்த பாவங்களை நான் ஒப்புக்கொள்கிறேன், எனக்கு நானே அநீதி இழைத்து விட்டேன், உன்னை என்று பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் யாரும் இல்லை. ரப்பே, என்னுடைய பாவத்தை நான் முன்வைத்து உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். யா அல்லாஹ், என்னை நீ தண்டித்து விடாதே, என்னை நீ தண்டித்து விடாதே. உன்னுடைய அருளை கொண்டு உன்னுடைய தண்டனையில் இருந்து நான் பாதுகாப்பு கேட்கிறேன் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள் அப்படிங்கிற செய்தியை ஹதீஸில் பதிவு செஞ்சு தர்றாங்க. முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கும் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி துஆ செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, நாம் எத்தனை எத்தனை முறை ரப்பிடத்திலே அழுது மன்றாடி துஆ கேட்கணும், அல்லாவிடத்தில் தௌபா செய்யணும், அல்லாவிடத்தில் பாவ மன்னிப்பு தேடணும். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த இரவை நாம் இன்றைய பகலிலும் அதிகமாக ரப்பிடத்தில் அதிகமாக துஆ செய்யணும். ஏன்னா அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சில வாய்ப்புகளை சில நேரங்களில் தருவான். அந்த வாய்ப்புகளை நாம் சரியா பயன்படுத்தணும். அல்லாவிடத்தில் பாதுகாப்பு தேடணும். பாவங்களை மன்னிக்கும்படி அல்லாவிடத்திலே கெஞ்சி மன்றாட வேண்டும். நரக விடுதலையை ரப்பிடத்திலே நாம் அதிகமாக கேட்கணும். அப்படி கேட்கும்போது நமக்கு மட்டும் அல்லாமல் நம்முடைய சந்ததிகளுக்கும் நம்முடைய முன்னோர்களுக்கும் உலகத்தில் இருக்கின்ற அனைத்து முஃமின்கள் முஸ்லிம்கள் அனைவர்களுக்காக வேண்டி ரப்பிடத்தில் நாம் என்ன செய்யணும்? துஆ செய்யணும். நமக்கு தேவை என்பது எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் மட்டுமே தேவையற்றவன். வல்லாஹு கனியுன் வ அன்துமுல் ஃபுகரா என்று அல்லாஹ்வே சொல்றான். அல்லாஹ் தான் தேவையற்றவன், நாமெல்லாம் யாரு? தேவை உடையவர்கள். எனக்கு எல்லாம் இருக்குது, எந்த தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லி சிலர்கள் சொல்லலாம். ஏதாவது உடம்பு சுகம் இல்லை அப்படின்னு சொன்னா உடனே அந்த நிலை என்ன செய்யும்? மாறிவிடும்.
உணவு தேவையா? பிறரிடத்தில் தேவையாகக்கூடிய நிலை வந்துவிடும். கண்ணியத்திற்குரியவர்களே, மனிதனுடைய வாழ்க்கை அமைப்பை அல்லாஹ் எப்படி வச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னா, ஒருவர் மற்றவரை சார்ந்து வாழக்கூடிய அமைப்பில் தான் என்ன செய்யறான் அல்லாஹ் வைக்கிறான். முதலாளியாக இருந்தாலும் தொழிலாளர்களை சார்ந்துதான் வாழ வேண்டும். தொழிலாளி யாருமே இல்லை அப்படின்னு சொன்னா முதலாளி அப்படிங்கிற அந்தஸ்தை அவன் என்ன செய்ய முடியாது, பெறவே முடியாது. ஆக யாராக இருந்தாலும் ஒருவன் மற்றவனை சார்ந்து வாழக்கூடிய அமைப்பில் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். ஆக மனிதன் என்பவன் தேவை உடையவனாக இருக்கிறான், ரப்பு என்பவன் தேவையற்றவனாக இருக்கிறான். அவன் தேவையுடையவர்களுக்கு வழங்கக்கூடிய இடத்தில் இருக்கிறான். நாம் என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். நமக்கு ஈமான் தேவை, அது நிலையா இருக்கணும், திடமா இருக்கணும், அது குறையில்லாம இருக்கணும் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்ட்ட கேட்கணும். உள்ளத்துல இரையச்சம் தேவை, அல்லாஹ்வை பயந்து வாழக்கூடிய அந்த வாழ்க்கை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் தேவை. நாம யார்கிட்ட கேட்க முடியும்? யா அல்லாஹ் எனக்கு இரையச்சத்தை கொடு என்று ரப்பிடத்துல நாம கேட்கணும். நீண்ட ஆயுள் வாழ வேண்டும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. அந்த நீண்ட ஆயுளும் இறைவன் விரும்புகின்ற நல் வாழ்க்கையும் ரப்பிடத்துல நாம வாழ்வதற்கு என்ன செய்யணும்? துஆ கேட்கணும். ஆரோக்கியத்தோடும் நோயில்லாத வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்தில் நாம கேட்கணும். கடன் பிரச்சனையில் இருந்தும் குடும்பத்தினுடைய பிரச்சனைகள் எதுவெல்லாம் நம்முடைய உள்ளத்திற்கு காயத்தை ஏற்படுத்துமோ அது போன்ற நிலைகளை விட்டு ரப்பிடத்தில் நாம பாதுகாப்பு கேட்கணும். எத்தனை எத்தனை விஷயங்கள் நமக்கு தேவை இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம ரப்பிடத்தில் இந்த நேரத்திலேயாவது நாம் என்ன செய்யணும்? துஆ செய்யணும். சரியான நேரங்களை பயன்படுத்த நாம் தவறிவிட்டால் நாம் நஷ்டவாளியாக இருப்போம். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் இரக்கமுடையவன். குர்ஆனை ஆய்வு செய்கின்ற அறிஞர் பெருமக்கள் நமக்கு ஒரு செய்தியை சொல்வாங்க. பராத்துடைய இரவு குறித்து வருகின்ற வசனங்களையும் லைலத்துல் கத்ருடைய இரவு குறித்து வருகின்ற வசனங்களை முன்வைத்து ஆய்வு செய்து ஒரு முடிவை சொல்வார்கள். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் பராத்துடைய இரவுல ஒரு வருடத்தினுடைய விதி இப்படித்தான் இருக்கும் என்று அல்லாஹ் தீர்மானிக்கிறான். இவனுக்கு இவ்வளவு ரிஸ்க் கிடைக்கும் என்று அல்லாஹ் தீர்மானிக்கிறான். இவனுக்கு இன்ன குழந்தை பிறக்கும் என்று அல்லாஹ் தீர்மானிக்கிறான். இன்னென்ன குடும்பத்தில் இன்னென்ன இடத்தில் இன்ன மனிதன் மரணிப்பான் என்பதை அல்லாஹ் தீர்மானிக்கிறான். ஆனால் அது இறுதி வடிவம் பெறுவது என்பது லைலத்துல் கத்ருடைய இரவில் என்று அறிஞர் பெருமக்கள் நமக்கு ஒரு தெளிவை தருவார்கள்.
அப்ப பராத்துடைய இரவில் விதி தீர்மானிக்கப்படுகிறது. அது இறுதி வடிவம் பெற்று ஒப்படைக்கப்படக்கூடிய நாளாக லைலத்துல் கத்ருடைய இரவு என்பது இருக்கிறது. அதனால பராத்துடைய இரவில் யார் தௌபா செய்வதற்கு இயலாமல் விட்டார்களோ, பாவமன்னிப்பு தேடுவதற்கு அவர்கள் சக்தி பெறவில்லையோ, அல்லது சரியான சூழல் அமையவில்லையோ, அல்லது இன்னும் பல தேவைகளை கேட்க தவறியவர்கள், இன்ஷா அல்லாஹ் இனியாவது என்ன செய்யணும், அல்லாட்ட நாம் அதிகமாக துஆவின் மூலமாக அதை நாம கேட்டு பெறணும். உள்ளத்தில் கவலை இருக்க வேண்டும், அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஆசை இருக்கணும். அல்லாஹ் நிராகரித்து விட்டால் நம்முடைய நிலை என்ன அப்படிங்கிற பயம் இருக்கணும். அந்த பயத்தோடும் அச்சத்தோடும் ரப்பின் மீது நம்பிக்கை வைத்து நாம் என்ன செய்யணும், அல்லாட்ட துஆ கேட்கணும். எப்பொழுதுமே துஆ கேட்கின்ற போது பணிவு இருக்கணும், கர்வம் என்பது இருக்கக்கூடாது. நான் என்ன பாவம் செஞ்சிட்டேன் அப்படிங்கிற மனோநிலையில அல்லாட்ட பாவம் மன்னிப்பு தேடக்கூடாது. நாம் பார்க்கின்ற பார்வையில் தவறு நிகழும், பாவம் நிகழும். நடக்கின்ற நடையில் தவறுகள் பாவங்கள் நிகழும். நம்முடைய கரங்களால், நம்முடைய எண்ணங்களால், நம்முடைய சிந்தனைகளால், செயல்பாடுகளால், அசைவுகளால், சமிக்கினையால் கூட பாவங்கள் நிகழும், நிகழ்ந்திருக்கும். அல்லாஹ் மிக அறிந்தவன். வலதும் இடதும் இருக்கின்ற வானவர்கள் அதை பதிவு செய்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் மறக்கின்ற மறந்துவிட்ட விஷயங்கள் கூட அது பதிவு செய்யப்படுகிறது. நாளை மறுமை நாளில் நமக்கு முன்னால் அது எடுத்து காட்டப்படும். அப்ப இறை அச்சத்தோடு பயத்தோடு அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோடு, அதே நேரத்தில் அவன் மறுத்து விட்டால் என்ன செய்வது என்கிற தயக்கத்தோடு நாம என்ன செய்யணும், ரப்பிடத்துல துஆ செய்யணும். இந்த துஆவிற்கு அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அவன் அதிகமாக கவனம் செலுத்துகிறான் என்பதை ஹதீசுகளை நாம பார்க்கிறோம். சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், யா ரப்பே, ஒரு நல்ல மனிதன், நல்லடியான், நன்மையை நற்காரியங்களை செய்யக்கூடிய ஒரு மனிதன் உன்னை அழைத்தால் நீ அவனுக்கு எப்படி பதில் சொல்லுவ, பதில் அளிப்ப அப்படின்னு சொல்லி மூசா நபி கேட்டபோது அல்லாஹ் சொன்னான், லப்பைக் என்று நான் சொல்லுவேன், என்று நான் பதில் அளிப்பேன் என்பதாக அல்லாஹ் சொன்னான். ஒரு தீயவன், ஒரு பாவம் செய்த மனிதன் உன்னை அழைத்தால் நீ எப்படி பதில் கொடுப்ப அப்படின்னு சொல்லி மூசா நபி கேட்டபோது அல்லாஹ் சொன்னான், லப்பைக் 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 என்று நான் பதில் சொல்லுவேன். மூசா நபி கேட்டாங்க, நல்ல மனிதன் உன்னை அழைக்கும் போது ஒரு முறை லப்பைக் என்று சொன்ன நீ ஒரு தீயவன் உன்னை அழைக்கின்ற தருணத்தில் மூன்று முறை லப்பைக் சொல்கிறாயே, ஏன் இந்த வித்தியாசம் என்று கேட்டபோது அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சொன்னான், ஒரு நல்ல மனிதன் என்னை அழைக்கின்ற தருணத்தில் தன்னுடைய நன்மையின் மீது நம்பிக்கை வைத்து என்னை அழைப்பான்.
நான் ஒரு தொழுகையாளியா இருக்கிறேன், நான் கரெக்டா நோன்பு வைக்கிறேன், நான் தானம் தர்மம் செய்யறேன், பெரிய பாவங்கள் ஒன்றும் எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் செஞ்ச மாதிரி தெரியல அப்படிங்கிற மனோநிலையில என்ன செய்வான்? அல்லாஹ்விடத்தில் முறையிடுவான். பாவம் செய்திட்ட மனிதன் இருக்கிறானே, அவன் பயத்தோடும் அச்சத்தோடும் அல்லாஹ் தண்டித்து விடுவானோ அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடும் அல்லாஹ்விடத்தில் பயந்த நிலையிலே என்னை அழைப்பான். நீ பயப்படாத, நான் உனக்காக இருக்கிறேன் என்பதை வெளிப்படுத்தும் விதமாக ஒன்று அல்ல, இரண்டல்ல, மூன்று முறை லப்பைக் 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 என்று நான் பதிலளிக்கிறேன் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்னார். அல்லாஹ் குர்ஆனில ஒரு வசனத்துல சொல்லுவான், அல்லாஹு லதீஃபும் பிஇபாதிஹி யர்ஸுகு மன் யஷாஉ வ ஹுவல் கவியுல் அஸீஸ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாசமுடையவன், இரக்கமுடையவன், மென்மையானவன், கடினமானவன் அல்ல. அவன் தான் நாடியவர்களுக்கு உணவளிக்கிறான். அவன் உண்மையில் எப்படிப்பட்டவன்? பலமிக்கவன், மிகைத்தவன். இருந்தாலும் அல்லாஹ் என்ன செய்யணும்? அடியார்கள் மீது இரக்கமுடையவனாக, மென்மையான குணம் கொண்டவனாக அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் இருக்கிறான் என்கிற செய்தியை நாற்பத்தி இரண்டாவது சூறாவில் பத்தொன்பதாவது வசனத்துல அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சொல்றான். அதனால் அன்பானவர்களே, நம்முடைய துஆவில் நாம் என்ன செய்யணும்? நம்முடைய நலனுக்காக, ஈமானுக்காக, இறையச்சத்திற்காக, உடல் நலத்திற்காக, நீண்ட ஆயுளுக்காக, சாலிகான சந்ததிகளுக்காக வேண்டி, குடும்பத்தில் ஒற்றுமைக்காக வேண்டி, நல்ல உறவுகளுக்காக வேண்டி, விட்டு கொடுத்து வாழ்வதற்காக வேண்டி, நம்மை எதிரியாக பார்க்கக்கூடியவர்கள் கூட அதை மறந்து இணக்கமாக வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல நாம என்ன செய்யணும்? எல்லா மக்களுக்கும் துஆ செய்யணும். நமக்கு யாராவது தீங்கு செய்து வாழ்ந்த மனிதர்கள் யாராவது ஹயாத்தாக இருந்தாலும் அவர்கள் மரணம் அடைந்திருந்தாலும் அல்லாஹ்வுக்காக நாம என்ன செய்யணும்? அவர்களையும் மன்னிக்கணும். கண்ணியத்திற்குரியவர்கள், நம்முடைய அந்த இம்மை மறுமையினுடைய துஆக்களில் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் அனைவர்களையும் நாம என்ன செய்யணும்? ஒன்று சேர்க்கணும். நமக்காக வேண்டி மட்டும் நாம என்ன செய்யக்கூடாது? கேட்கக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், தனக்கு முன்னால் இல்லாத ஒருவனுக்காக வேண்டி ஒரு மனிதன் துஆ செய்கின்ற போது அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் ஒரு வானவரை அங்கே நியமிக்கிறான். அந்த வானவர் இந்த அடியான் பிறருக்காக வேண்டி என்னென்ன துஆக்களை கேட்கிறாரோ அப்பொழுதெல்லாம் அந்த வானவர் ரப்பிடத்திலே சொல்வார், யா அல்லாஹ், இவர் அவருக்காக வேண்டி எதை கேட்கிறாரோ அதை இவருக்கும் கொடு என்று வானவர்கள் அல்லாஹ்விடத்திலே முறையிடுவார்கள் என்பதை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்ப நாம சொல்றோம், யா அல்லாஹ், உலகத்தில் வாழுகின்ற அனைத்து முஃமின்களுக்கும் உடல் ஆரோக்கியத்தை கொடு, நிம்மதியான வாழ்க்கையை கொடு, பரிபூரணமான ஈமான கொடு, உள்ளச்சத்தோடும் இறையச்சத்தோடும் வாழுகின்ற நசீமை கொடு, சாலியான சந்ததிகளை கொடு, முஸ்லிம்கள் அனைவர்களும் அச்சமற்ற வாழ்கின்ற வாழ்க்கையை கொடு, எதிரிகளுடைய சூழ்ச்சியிலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடு, நல்ல மௌத்தை கொடு, கபருடைய வாழ்க்கை சொர்க்க பூங்காவனமாக ஆக்கிவிடு, நாளை மறுமையினுடைய வாழ்க்கையில வலது கையில பட்டோலையை கொடு, சிராத்தில் முஸ்தகிம் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடு அப்படின்னு சொல்லி எல்லா மக்களுக்கும் நாம துவா செய்யும் போது வானவர்கள் பக்கத்திலிருந்து என்ன சொல்லுவாங்க ரப்பிடத்துல? யா அல்லாஹ், அந்த பாக்கியத்தை இவர்களுக்கு கொடு, இந்த அடியானுக்கு கொடு என்று வானவர்கள் நமக்காக வேண்டி துவா செய்வார். எவ்வளவு பெரிய பாக்கியம்! அது யார் செய்த ஏற்பாடு? அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் செய்கின்ற ஏற்பாடு. அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல், அல்லாஹ் சொல்லாமல் எந்த வானவரும் எந்த செயலும் என்ன செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. அப்ப அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் பிறருக்கு நாம் தனக்கு முன்னால் இல்லாத அடியானுக்காக நாம துவா செய்கின்ற போது அந்த பலனை நாமும் அடைகின்றோம். நமக்கு யாருக்காவது குழந்தை இல்லையா? அதுபோல குழந்தை இல்லாத தம்பதிகளை மனதில் வைத்து அவர்களுக்கு முன்னால் இல்லாமல் அவர்கள் மறைந்திருக்கக்கூடிய நேரத்தில் ரப்பிடத்தில் அவர்களுக்காக வேண்டி நமக்காக வேண்டி நாம துவா செஞ்சோம் அப்படின்னு சொன்னா வானவர்கள் அதற்கும் என்ன செய்வாங்க, இந்த அடியானுக்கும் அந்த பாக்கியத்தை கொண்டு நமக்காக வேண்டி துவா செய்வாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் கவனத்தில் கொண்டு பிறருடைய நலனையும் நாட வேண்டும். அதில் பொது நலமும் இருக்கிறது, சுயநலமும் இருக்கிறது. அன்பானவர்களே, நம்முடைய துஆவில் எல்லா மக்களையும் பொதுவாக நாம் சொல்கிறோம். இருந்தாலும் ஒரு பகுதி மக்களை நாம் குறிப்பிட்டு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்கள் யார்? பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய காசா பகுதியில் வாழக்கூடிய அந்த முஸ்லிம்கள். அவர்கள் நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கும் தன்னுடைய உறவுகள், சொந்தங்கள், பந்தங்களோடு நாம் எப்படி சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கிறோம், நிம்மதியா நம்மளால தூங்க முடியுது, நமக்கென்று ஒரு இருப்பிடம் இருக்கிறது, பலவிதமான ஆடைகள் இருக்கிறது, நினைத்த நேரத்தில் எங்கு வேண்டுமானால் போலாம் வரலாம், நினைத்த ஆசைப்படுகின்ற உணவை சமைத்து உண்ணலாம். ஆனால் காசா பகுதியில் வாழக்கூடிய அந்த மக்களுடைய மனோநிலை, செயல்பாடுகள் அன்பானவர்களே ரொம்ப கஷ்டமான நிலைமை. இருப்பதற்குண்டான இடங்கள் இல்லாமல் தவிக்கின்ற காட்சிகளை அங்கே நாம பார்க்க முடியும். அதிலும் குறிப்பாக தற்போது அமெரிக்காவினுடைய அதிபராக பொறுப்பேற்ற ட்ரம்பினுடைய அந்த வன்ம குணம் இருக்கிறதே, அது ரொம்ப மூர்க்கத்தனமாக இருக்கிறது. குறிப்பாக காசா பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மக்களை, அந்த நிலங்களை குறிவைத்து அவனுடைய சொல்லும் செயலும் இருப்பதை நாம பார்க்கிறோம். அந்த ட்ரம்பினுடைய அந்த குணாதிசயத்திற்கு ஒரு சின்ன உதாரணம். அமெரிக்காவில் இந்தியர்கள் பலர்கள் குடியிருக்கிறார்கள். அவர்கள் அங்கே வேலை செய்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, அந்த நாட்டினுடைய வளத்தை பெருக்குவதற்கும் காரணமாக இருக்கிறார்கள். ஆனா என்ன, சட்டத்திற்கு புறம்பாக இருக்கிறார்கள். சரியான முறையில் அவர்கள் அங்கு தங்கல. ட்ரம்ப் என்ன செஞ்சா, நூற்றி ஐம்பது நபர்களை விலங்கிட்டு ஒரு விமானத்தில் சரியான கழிப்பிடம் கூட இல்லாத, ஒரு சுத்தமான ஒரு கழிப்பிடம் இல்லாத ஒரு விமானத்தில் அவர்களை எல்லாம் ஏற்றி பஞ்சாபில் கொண்டு வந்து இறக்கி விட்டு சென்றார். இப்படி ஒரு சர்வாதிகாரியாக, ஒரு ஹிட்லராக இருக்கக்கூடியவன் தான் ட்ரம்ப்.
காசா பகுதியில் நாற்பது லட்சம் முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். அந்த நாற்பது லட்சம் மக்கள் அங்கே வாழ்கிறார்கள். அவருடைய வீடுகளை பார்த்தால் தொண்ணூத்தி ஐந்து சதவீத வீடுகள், கட்டிடங்கள் முழுவதுமே இடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மக்கள் எங்க போய் இருப்பாங்க? இருபதாயிரம் குழந்தைகள் உட்பட ஐம்பதாயிரம் மக்களை கொன்று குவித்திருக்கிறார்கள் தற்போது. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏதோ ஒரு ஒரு நபரையோ இருவரையோ பலரையோ ஒட்டுமொத்தமாகவோ இழந்த மனிதர்கள் ஏராளம். தந்தை இருப்பார், தாய் இல்லை, தாய் இருப்பார், தந்தை இல்லை, பிள்ளைகள் மட்டும் இருப்பார்கள் அல்லது பெற்றோர்கள் மட்டும் இருப்பார்கள் அல்லது ஊனமாக இருப்பார்கள். இப்படி எத்தனை எத்தனை மனிதர்கள் சிரமப்படுவதை நாம் எல்லாம் தொலைக்காட்சியிலே பார்க்கிறோம். அவர்களுடைய நலனுக்காக, சந்ததிகளுடைய நலனுக்காக வேண்டி நாம் என்ன செய்யணும்? அதிகமாக துஆ செய்யணும். யூதர்களுக்கு இடமில்லாமல் தவித்த போது இடம் கொடுத்தவர்கள் பலஸ்தீனர்கள். ஹிட்லர் இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவன் யூதர்களை குறிவைத்து அவர்களை கொன்று ஒழித்தான். மூன்று தலைமுறைகள் நீங்கள் இருந்தீர்கள் என்பதற்குண்டான அத்தாட்சியை கொடுத்தா தான் அங்கே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஜெர்மனியில ஒரு கட் ஒரு சட்டத்தை போட்டவன் ஹிட்லர். மூன்று தலைமுறை நாங்கள் இருந்தோம் என்பதற்குண்டான அத்தாட்சி இல்லை அப்படிங்கிறதுனால கூட்ஸ் ரயிலில், லாரியில, கண்டெய்னர் பெட்டியில அவர்களை அதிகமாக ஏற்றி நெருக்கடிக்கு உள்ளாக்கி மூச்சு திணற திணற அவர்கள் சாவதற்கு காரணமாக இருந்தவன் ஹிட்லர். அப்படியும் சாகாமல் இருப்பவர்களை கொதிக்கும் நீரில் போட்டு அவர்களை கொன்றொழித்தான். வெறிநாய்களை கொண்டு அவர்களை கடிக்க வைத்து சாகடித்தான். துப்பாக்கியால் சுடப்பட்டு பலர்கள் கொல்லப்பட்டார்கள். எங்கு செல்வது என்று தெரியாமல் தத்தளித்த அந்த யூத கூட்டத்திற்கு இடமளித்தவர்கள், ஆதரவு அளித்தவர்கள் பலஸ்தீனர்கள். அவன் அங்கதான் என்ன செய்யறான்? நன்றி மறந்து கை வைக்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, நீண்ட நெடிய பேசுவதற்குண்டான சூழல் இல்லை. நாம் என்ன செய்யணும்? அந்த உலக முஃமின்களுக்கு துஆ செய்கின்ற போது, நமக்காக, நம்ம உறவு உறவுகளுக்காக, சொந்தங்களுக்காக துஆ செய்கின்ற போது காசாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்காக வேண்டி நாம் துஆ செய்யணும். அனைத்து முஃமின்கள் முஸ்லிம்களுக்காக வேண்டி நாம் என்ன செய்யணும்? அவசியமாக துஆ செய்யணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை குறைவின்றி நிறைவாக கபூல் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.